Thiru Vaasagam Keerthi Thiru Agaval. திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடையுருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் கல்லாடத்து கலந்தினிது அருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் பஞ்சப்பள்ளியல் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கீராத விடமொடு கிஞ்சிக வாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகி களிரது படுத்தும் மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்தும் உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும் நந்தம் பாடியல் நான்மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏறு உடை ஈசன் இப்புவனியை உய்ய கூறு உடை மங்கையும் தானும் வந்து அருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மீசை சதுர்படச் சாய்த்தாய் தான் எழுந்து அருளியும் வேலம்புத்தூர் விட்டெரு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பண மதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரமர்க்கு அளவு அறிவொண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறா அது ஆண்டான் எம்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டு அருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரைப் பெருநன் மாநகர் இருந்து குதிரைச் சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையில் இருந்து வித்தக வேடங் காட்டிய இயல்பும் பூவணமதனில் பொலிந்திருந்து அருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத வூரினில் வந்து இனிது அருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலமதனில் பொலிந்தினிது அருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டு உருக்கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் மெய்க்காட்டிட்டு வேண்டு உருக்கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரின் உகந்தினிது அருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனவர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருது அதனில் ஈண்ட இருந்து படிமப்பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின்சில ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்து அருளி வெவ்வெவர் தன்மையும் தன்வயிற்படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்தழகு அமர்பாலையுள் சுந்தர தன்மையோடு துதந்திருந்து அருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன்.
அந்தமில் பெருமை அருள் உடை அண்ணல் எம்தமை ஆண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்றுக் கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆரா அருளியும் மாதில் கூருடை மாப்பெரும் கருணையன் நாதப் பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்காடை தன்னை கைக்கொண்டு அருளியும் மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியடு பிரமற்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வராவழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தர கோச மங்கை ஊராகவும் ஆதி மூர்த்திகட்கு அருள் புரிந்து அருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெருந்தன்மையும் எவ்வெவர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டு அருளி நாயினேனை நலமல்லி தில்லையுள் கோலம் மார்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை இங்கு ஒழித்தருளி அன்று உடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும் எய்த வந்திலாதார் ஏரியில் பாயவும் மாலது வாகி மயக்கம் எய்தியும் பூதலமதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் காதல் விஷித்து ஓடிக் கடல் புக மண்டி நாத நாத என்றழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரமநாடக என்று இதம் ஜலிப்பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் எழ்பெரும் இமயத்து இயல்புடை அம்பன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழவுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினது அருளினன் ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே. பொலிதரு புலியூர் புக்கினது அருளினன் ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே. ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே. ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே. ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.